ஆனந்தி இன்னைக்கு ஒரு நாள் என் கூட வந்து தங்க போறா அப்படிங்கிற விஷயத்த மகேஷுக்கு ஃபோன் பண்ணி அன்பு சொல்றாரு. ஆனந்தி மனசை எப்படியாவது மாற்றி பழைய ஆனந்தியா என் கூட பேச வச்சிருவேன் சார்னு மகேஷ்கிட்ட அன்பு சொல்ல, இந்த கான்ஃபிடென்ட்டை மட்டும் உறுதியாக இரு அன்பு, கூடிய சீக்கிரத்தில் நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துடுவீங்க, நீங்கள் ரெண்டு பேரும் குடும்பம் நடத்துகிறத பார்க்கறதுக்கு நானும் ஆவலாக இருக்கேன்னு சொல்லிட்டு அன்புக்கு நம்பிக்கை கொடுக்குறாரு மகேஷ். அன்னைக்கு நைட்டு மொட்டை மாடியில் அவங்க எல்லாருமே போய் கேம் விளையாடுறாங்க. சரவணனும் அன்பும் விளையாடுற கேமில் ஆனந்திக்கு இன்ட்ரெஸ்டே இல்லை. நீங்கள் விளையாடுற கேம் ஏதோ வில்லங்கமாக இருக்குது, எனக்கு இந்த விளையாட்டு எதுவுமே பிடிக்கல, வேற ஏதாவது விளையாடுவோம்னு சொல்லிட்டு ஆனந்தி சொல்ல, பாட்டு போட்டி வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு கோகிலா சொல்கிறாங்க. அப்போது ஆனந்தியை பார்த்து அன்பு காதல் ரொமான்ஸா ஒரு பாட்டு பாடுறாரு. அன்பு இவ்வளோ அழகா பாட்டு பாடுவாரான்னு ஆனந்தி அன்புவையே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரத்தில் பசிக்குதுன்னு கோகிலா சொல்ல 4 பேருமே வெளியில சாப்பிட ஒரு ஹோட்டலுக்கு போகிறாங்க. அந்த ஹோட்டல் பேர் லவர்ஸ் ஹோட்டல். அங்கே லவர்ஸுக்கு மட்டும்தான் அனுமதி. ஒரே தட்டில் 2 பேரும் ஒன்றா சாப்பிடணுங்கிறத பார்த்துட்டு ஆனந்தி கூச்சப்படுறாங்க. ஆனால் அந்த ஹோட்டலில் லவர்ஸுக்கு ஒரே பிளேட்டில் தான் சாப்பாடு வைப்பாங்கன்னு சரவணன் சொல்ல, கடைசியாக சரவணனும் கோகிலாவும் ஒரு தட்டுலையும் அன்பு ஆனந்தியும் ஒரு தட்டுலையும் சாப்பிட்றாங்க. எப்படியாச்சும் இன்னைக்கு நைட்டு விடிகிறதுக்குள்ள ஆனந்தி மனசை மாற்றி அவளோட ஒன்றா சேரணும் அப்படிங்கிறதுல அன்பு உறுதியாக இருக்காரு. அதுக்கு ஆதரவாக கோகிலாவும் சரவணனும் கூட இருக்காங்க. கூடிய சீக்கிரத்தில் ஆனந்தி மனசு மாறிடுவாங்களா இல்லையாங்கிறத வர்ற எபிசோட்ல பார்க்கலாம்.